chinna marumagal அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இங்கே அப்பத்தா வந்துட்டு ஈஸ்வரி, தாமரை எல்லாரையும் கூட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏண்டி நீங்களாம் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டீங்களா என்ன? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க சொன்னோன்னே எல்லா மூஞ்சும் ரொம்ப வேர்த்து போகுதே அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பத்தா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தாமரை சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி வர முடியும், ஏன் நாங்கள் ஏன் வரணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தாமரை கேட்கவும் உடனே எங்கள் அப்பத்தா வந்துட்டு, ஏண்டி நீங்களாம் வர மாட்டீங்களா, என்னை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா, ஏன் நீ என் பேத்தி தானே, ஈஸ்வரி என் மருமக தானே, நீங்களாம் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா என்ன, கூட்டிகிட்டு போவீங்களா, எல்லாருமே வாங்க கிளம்பலாம் நேரமாகுது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பதான் சொல்கிறாங்க. உடனே எங்கள் தாமரை வந்துட்டு, எப்படி இந்த ட்ரெஸ்ஸோட வர முடியும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் தாமரை கேட்கும். அப்புறம் என்ன போய் கிளம்பிட்டு வரது தானே, நேரம் ஆகுதுல்ல, இப்போ கிளம்பிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பத்தா எல்லாரையும் அனுப்பிச்சி வச்சுறாங்க. இங்கே அனுப்பி வச்சோடனே இந்த பக்கம் ஈஸ்வரி, தாமரை, சாவித்திரி எல்லாருமே போய் பேசிகிட்டு இருக்காங்க ஓரமாக. அப்போ தாமரை சொல்லிட்டு இருக்காங்க, என்ன அப்பத்தா அப்படி பண்ணிட்டாங்க, நம்ம போய் கேட்கலாம்னு நினச்சோம், ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளே வர சொல்கிறாங்க அவங்களே, இது எதுவும் சரியில்லை, நமக்கு முன்னாடி அவங்க எதனா பிளான் பண்ணிட்டாங்க போல இது அப்படிங்கிற மாதிரி இங்கே தாமரை ஒரு சைடு பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்துட்டு, எனக்கு என்னன்னே புரியல, நம்ம போய் முதல்ல கிளம்பிட்டு வருவோம், நம்ம கிளம்பிட்டு வந்தோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், வாங்க போய் கிளம்பிட்டு நம்மளும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே கிளம்புறாங்க. கிளம்பிட்ட பிறகு தான் எங்கள் அப்பத்தா வந்துட்டு உட்காந்துருக்கும் போது இது எல்லாத்தையும் சேது பார்த்துட்டு இருந்திருக்காரு. சேது பார்த்த உடனே சேது ஒன்றுமே புரியல, இந்த கிழவி என்னாச்சு, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே சேது வந்துட்டு அப்பத்தாட்ட பேச வராரு. ஏன் அப்பத்தா உனக்கு என்ன அப்பத்தா ஆச்சு, நீ நானு தமிழ் மட்டும் தானே போயிட்டு இருக்கோம், இப்போ அவங்கள வேறு கூப்பிட்ற, நீ அவங்கள கூப்பிட்ட அப்படின்னா அவங்களுக்கு சந்தேகம் வராதா, இப்போ எதுக்கு நீ அவங்கள கூப்பிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது கேட்கவும் அப்போதான் அப்பத்தா வந்துட்டு, ஏன்டா சேது, நான் வந்துட்டு உங்கள் அப்பனுக்கு அம்மாடா, எனக்கு எவ்வளோ இருக்கும், இவனுங்களே இப்படி பண்ணுவாளுங்க எனக்கு தெரியும், நம்ம கூப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக இவனுங்களே வரேன்னு சொல்லியிருப்பானுங்க என்கிட்ட, அதுதான் நானும் இப்போ அவங்கள கூப்பிட்டேன், நான் இப்போ அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறேன், நான் கிளம்பி போயிட்டு ரெண்டு மூணு நேரம் கழிச்சு வரேன், அதுவும் நீ என்ன பண்ணுற அப்படின்னா தமிழ்ச்செல்வி கூட்டிகிட்டு பரிட்சை எதிரி கூட்டிகிட்டு வந்து விட்டுறா அப்படிங்கிற மாதிரி சேது சொல்கிறாங்க. என்ன அப்போ தான் சொல்கிற, இப்போ எதுக்கு அப்போ தான் இந்த டைமில் வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகணுமா நீ அப்படின்னு கேட்கும் போது தான் எங்கள் அப்பா தான் சொல்கிறாங்க, டேய் நம்ம இன்னும் ஒரு வாரத்துக்கு போக வேண்டியதுக்கு, இப்போவே நம்மளை இவங்க கூட்டிகிட்டு போய் வரல அப்படின்னா நம்ம போகிற ஒரு ஒரு நாளைக்கு வந்து இவங்க சந்தேகம் உடனே இருப்பாங்க, இப்போயே நான் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு உண்மையே உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துறேன், அப்போ இவங்களை கூடவே வச்சிருந்தேன் அப்படின்னா இவங்க எதாவது கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா தான் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சேது வந்து புரிஞ்சுக்கிறாரு, நீ சரியான ஆள் தான் அப்பத்தா, நீ பண்ணு பண்ணு என்னென்ன பண்ணுறியோ பண்ணு, ஆனால் அந்த தமிழ்ச்செல்விக்கோசரம் பண்ணுற பார்த்தியா, அதுதான் அப்பத்தா எனக்கு ஒன்றுமே புரியல, என்னவோ பண்ணுற மட்டும் தெரியுது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏ சேது கிளம்பிறாரு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த தமிழ் வந்துட்டு உடனே அப்பத்தாட்ட வராங்க. அப்பத்தாட்ட வந்துட்டு, ரொம்ப நன்றி அம்மாச்சி, நீங்கள் எனக்கோசரம் இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுறது எல்லாமே புதுசாக இருக்குது, யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி பண்ணுறீங்க எனக்கோசரம், ரொம்ப நன்றி அம்மாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிடி சரிடி அதெல்லாம் இருக்கட்டும், நீ போயிட்டு என்ன பண்ணுற அப்படின்னா சேது கூட போயிட்டு நல்லா எக்ஸாம் எழுதிட்டு கிளம்பி வந்துரு, நான் அதுக்குள்ளே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்துடுறேன், அதுக்குள்ளே நீ என்ன பண்ணுற அப்படின்னா சேது கூடவே பரீட்சை எழுதி வந்துடு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா தான் சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை எல்லாரையும் கூப்பிட்றாங்க. ஏண்டி உங்களுக்கு கிளம்புறது எவ்வளோ நேரமா, சீக்கிரம் வாங்கடி ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு இங்கே அப்பா தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே ஒரு சைடு சாவித்திரி பேசிகிட்டே போகிறாங்க. என்ன அம்மா அவங்களே வந்து கூப்பிட்டாங்க, இப்போ நான் போயே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் உடனே ஈஸ்வரி வந்துட்டு ஆமாம் என்ன பண்ணுறது, அவங்களே கூப்பிட்டாங்க அப்படின்னா நான் போய் தானே ஆகணும், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கூட்டிகிட்டு ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே கிளம்பி போயிட்ட பிறகு அந்த பக்கம் சேது வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிடுறாரு, சீக்கிரமா போய் கிளம்பிட்டு வா, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கார் எடுக்க போயிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வேகமாக போயிட்டு கார் ஷெட்டில் இருக்க நோட்டு பென்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. எடுத்து வச்சுக்கும் போது இங்கே தமிழ் வந்து அங்கே கார் ஷெட்டுக்கு வெளியே இருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இவர் கார் எடுக்க போனார் இன்னும் ஆளை காணுமே அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் இங்கே ஒரு வழியாக சேது வந்துட்டு கார் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. கார் எடுத்துகிட்டு வந்தோடனே இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு வேகமாக ஏற சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வி வந்து காரில் ஏறி முன்னாடி சீட்டை வந்து உட்கார வராங்க. அப்போ தான் இங்கே சேது வந்துட்டு எங்கே இங்கே எங்கே உட்கார வர, நீ பின்னாடி போ, இங்கெல்லாம் பக்கத்துல தான் உட்காராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை பின்னாடி உட்கார வச்சுறாரு. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வி போயிட்டு காருக்கு பின்னாடி இருக்கிற சீட்டை வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தும் போது தான் இங்கே சேதுக்கு தமிழ்ச்செல்வி பின்னாடி போய் உட்காந்துருக்குது, ஏதோ முதலாளி அம்மா உட்காந்துருக்கமா உட்காந்துருக்கு தெரிஞ்ச உடனே இங்கே சேது வந்துட்டு அப்படியே இருக்கக்கூடாது, நம்ம நீ இவளுக்கு டிரைவரா நம்ம இவளை கூட்டு முன்னாடி உட்கார வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது வந்து தமிழ்ச்செல்வியை முன்னாடி கூட்டு உட்கார வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே போயிட்டே இருக்கும்போது இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு சேது கேட்கிறாரு, ரொம்ப நன்றி மாமா, நீங்கள் மற்றவங்க மாதிரி என் மேலே கோவப்பட்டு நீங்களும் என்னை பரீட்சை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் அப்பத்தா மாதிரி நீங்களும் என்னை புரிஞ்சுக்கின்னு நீங்களும் நான் பரீட்சை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே சேது வந்துட்டு, எது உன் மேலே எனக்கு கோவம் இல்லாமல் இல்லை, உன் மேலே எனக்கு எப்பவுமே கோவம் இருக்கும், ஏதோ எங்கள் அப்பா தான், அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க சொன்னால் நான் கேட்பேன், அந்த ஒரு வாக்கு கோசம் தான் நான் இவ்வளோ விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை அப்படின்னா நான் தான் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேர்ந்து சொல்லிடுறாரு. அதுக்கு தமிழும் வந்துட்டு சிரிச்சுட்டு சரிங்க சரிங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சேது பரீட்சை வேற நேரமாக சொல்லிட்டு தமிழ் உட்கார வச்சுட்டு காரை வந்து வேகமாக ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. அப்படி போயிட்டே இருக்கும்போது தான் போகிற வழியில இங்கே கார் வந்துட்டு ரிப்பேர் ஆகிடுது. ரிப்பேர் ஆகின உடனே இங்கே தமிழுக்கு சேதுக்கு ஒன்றும் புரியல. ஒரு சைடு இங்கே தமிழ் வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சுறாங்க, எங்க லேட் ஆகுதுங்க, போகும்போது அப்படிதான் நடக்கணும், கண்டிப்பாக நான் பரீட்சை எழுதல அப்படின்னா என்னை உள்ளே கூட விட மாட்டாங்க, அதுவும் நம்ம தாமதமாக போனோம் அப்படின்னா நம்ம மேலே தாங்க தப்பாயிடும், இப்போ என்ன பண்ணுறது, என் நேரமாக என்னன்னு தெரியல, இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய கனவு இது, இதில் போய் இப்படி ஆகுது அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி ஒரு சைடு புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. இந்த பக்கம் சேதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ கொஞ்சம் வாயை மூடுறியா, நான் என்ன வேணும்டா பண்ணுறேன், கார் எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சு, அது ரெடி பண்ணிட்டு போகணும்னு நினச்சா ரொம்பவே நேரம் ஆகிடும், அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக் ஃபோன் பண்ணி வர வச்சோம் அப்படின்னா அதுக்கும் தாமதம் ஆகிடும், நீ இரு, நான் கொஞ்ச நேரம் இரு, நான் போயிட்டு ரோட்டில் இருந்து யாராவது தெரிஞ்சவங்க வராங்களா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே சேது ரோட்டில் வந்துட்டு நிற்கும் போது தான் சேதுவோட ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்துட்டு இருக்காரு. சேதுவோட ஃப்ரெண்டு வரவும் இந்த பக்கம் தமிழ் செல்வி வந்துட்டு கூப்பிட்றாரு, இங்கே வா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்துட்டு, மாப்பிள்ள எனக்கு கொஞ்சம் வண்டி வேணும் மாப்பிள்ள, நான் சாயங்காலம் எடுத்துன்னு வாங்கிட்டு கொடுத்துட்றேன், நான் ஒரு விஷயமா அவசர விஷயமா போயிட்டுருக்கேன், குடு மாப்பிள்ள அப்படின்னு கேட்கும்போது இங்கே சேதுவோட ஃப்ரெண்டு வந்துட்டு, நீ எடுத்துக்க மாப்பிள்ள, உனக்கு ஏதாச்சா நீ எவ்வளோ உதவி எனக்கு செஞ்சிருப்ப, இதுவும் நான் உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது அவரோட ஃப்ரெண்டோட வண்டி வாங்கிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி உட்கார வச்சுட்டு வேகமாக வந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. அங்கே எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு எக்ஸாம் ஹால் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த பக்கம் வந்துட்டு தமிழ்ச்செல்வியும் சேது லேட்டாக போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது தான் அங்கே ஸ்கூலுக்கு வெளியே கேட்டை வந்து மூடிடுது. கேட்டை மூடி இருக்கும்போது இங்கே வாட்ச்மேன் வந்துட்டு சேது கூப்பிட்றாரு, அண்ணா ஏன்னா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சேது கேட்கவும் அப்போ தான் அங்கே வந்து வாட்ச்மேன் வராரு. வாட்ச்மேன் வந்துட்டு என்ன தம்பி என்ன வேணும் அப்படி கேட்கும்போது, அண்ணா கேட்டை திறங்கண்ணே, பரிசு இதை வந்திருக்கும், அது கூட கேட்டை மூட்டிங்க, நேரம் ஆகுதுண்ணா திறங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தம்பி கேட்லாம் திறக்க முடியாது, பரீட்சைக்கு வந்து லேட் ஆயிடுச்சு, பத்து மணிக்குள்ளே பரீட்சைக்கு வரணும், மணி பத்தாயிரம் ஆகுது, இப்போ நீங்கள் வந்துட்டு கேட்டு திறங்க சொன்னீங்க அப்படின்னா நான் கேட்டை திறந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக மேலே இடத்துலேருந்து அழுத்தம் வரும், மேலே இடத்துல சொல்லி வச்சுருக்காங்க யார் லேட்டாக வந்தாலும் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி, இல்லை அப்படின்னா என் வேலை போயிடும் தம்பி, நீங்கள் முதல்ல கிளம்புங்க, பத்து மணிக்குள்ளே வந்தால் மட்டும் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாட்ச்மேனு அந்த கேட்டை திறக்காம நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்து அந்த வாட்ச்மேன்ட்ட கெஞ்சிட்டு இருக்காரு, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் கேட்டு திறங்கண்ணே, நாங்கள் போயிடுறோண்ணா உள்ள அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது அந்த வாட்ச்மேனை கெஞ்சவும் அந்த வாட்ச்மேன் வந்துட்டு கேட்டே திறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வந்துட்டு சேதியில் சொல்கிறாங்க, ஏங்க நம்ம இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக திறக்க மாட்டாங்க, நம்ம மாமா பேரை யூஸ் பண்ணுங்க, நம்ம ராஜாங்கத்தோட பையன் அமைச்சரோட பையன் அப்படின்னு சொல்லுங்க, அப்போ தான் இவங்க திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் சொல்லி சொல்கிறாங்க. இது அப்பா பேர் யூஸ் பண்ணுறதா? அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா இது எப்படிப்பட்ட விஷயமா மாறும் உனக்கு தெரியும்ல. அது மட்டும் இல்லாமல் நான் போய் எங்கள் பையன் சொன்னோம் அப்படின்னா என்னை சுற்றி நாலு பேர் நின்றுப்பாங்க, சுற்றி நின்றுன்னு அமைச்சரோட மருமக தான் எக்ஸாம் எழுத வராங்கன்னு சொல்லிட்டு டிவியில் தான் வந்துடும் நியூஸு. இது வந்துச்சு அப்படின்னா எல்லா காதுலையும் போயிடும், அப்பா காதில் மட்டும் விழாமல் இருந்துரும், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது போயிட்டு வாட்ச்மேன்ட்ட கேட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் இங்கே வாட்ச்மேன் வந்துட்டு, தம்பி இங்கே நிற்காதீங்க தம்பி, நீ முதல்ல கிளம்புங்க, இல்லை ஓரமாக போய் நில்லுங்க, எதுக்கு இங்கே நின்றுருக்கீங்க, கேட்லாம் திறக்க முடியாது, இது வேற அமைச்சர் வர நேரமாச்சு, அமைச்சர் இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு, நீ ஓரமாக நிற்க நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே வாட்ச்மேன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே சேதுக்கு அமைச்சரா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, ஆமா தம்பி அமைச்சர் வரா அப்படிங்கிற மாதிரி சொல்லின உடனே, யார் என்ன அமைச்சர் கேட்கும்போது நம்ம ஊர் அமைச்சர் தான் ராஜா அவர் தான் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இங்கே சேதுக்கு ஒரு சரி ரொம்ப பயத்துட்டு அதிர்ச்சி ஆயிடுது. எது அமைச்சர் ராஜாங்கம்மா வராரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு வாட்டி கேட்கறாரு. ஆமா தம்பி அவர் தான் வந்துட்டு இருக்காரு, நீ ஓரமா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாரு. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு எதுக்கு நான் அமைச்சர் இப்போ இங்கே வராரு அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்துட்டு வாட்ச்மேன் கேட்கும்போது இங்கே வாட்ச்மேன் சொல்றாரு, அதுவா தம்பி வரப்போற நாட்கள்ல நம்ம ஸ்கூல் கிரவுண்ட்ல வந்துட்டு புத்தக கண்காட்சி நடக்க போகுது, அதுக்கு முதலமைச்சர் வராரு, அதுக்கு தான் ஏற்பாடு பண்றதுக்காக அமைச்சர் ராஜாங்கம் வந்துட்டு இங்க வந்துட்டு மேற்பார்வை பார்க்க போறாரு அப்படிங்கிற மாதிரி இங்க வாட்ச்மேன் சொல்லுவோம். இந்த பக்கம் சேதுக்கு ஒண்ணுமே புரியாதுன்னு நின்னுறாரு.
இது அப்பா வேற வரப்போறாரு இப்போ. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற தமிழ் செல்வியும் ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. இது மாமா வேற வரப்போறாங்க இப்போ, எல்லாமே போச்சு, நம்ம வந்ததும் லேட்டு, இப்போ அவர் வேற வர போறாரு, இந்த எக்ஸாம் நான் எழுதவே முடியாதுங்க, அவ்வளோதான், என் கனவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது சேதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இரு, நீ அழுகாத, என்ன பண்ணலாம் சொல்லிட்டு யோசிக்கலாம், நீ இரு அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பொறுத்து இருந்தா பார்க்கணும், இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு அந்த மூன்றாம் நாள் எக்ஸாம் வந்துட்டு எழுதுவாங்களா எழுத மாட்டாங்களா அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம்.